பதினோரு வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய நட்பு கிரகமான புதன் பகவானின் வீட்டில் அமர்கிறார். புதன் வீட்டுல குரு அமர்றது அவ்வளவு பெரிய குபேர யோகம்னு சொல்லுவாங்க. புதன் பகவான் வீட்டில், அதுவும் மிதுன ராசியில் குரு பெயர்ச்சி நடக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையில பண வரவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பண பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். குடும்ப அமைதி அப்படிங்கிறது ஏற்படும். வெளிப்படையா சொல்ல போனா நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா கனிவான வார்த்தைகளே காதுல விழல, பிரச்சனைங்கிற ஒரு வட்டத்துக்குள்ள இருக்கும். போராட்டம்ங்கிற சூழ்நிலையை தாண்டி மன நிம்மதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நடைபெறும். உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உங்களை தங்கம் போல் மாற்றப் போகிறது அப்படிங்கிறதா உண்மை. ஒவ்வொரு கஷ்டமும் உங்களுக்கு ஒரு அறிவை கொடுத்து, ஒரு ஞானத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது அப்படிங்கிறதா உண்மை. அதுவும் புதன் வீட்டில் குரு அமரும் போது இந்த குபேர குரு பயிற்சி அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு விதமான பலன்களை தாண்டி ஒரு புத்திமதியை தருவார். எவ்வளவு நல்லது நடக்குதோ அவ்வளவு கெட்டது நடந்தாலும் அந்த கெட்டதும் பாசிட்டிவா மாறக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு பயிற்சிங்க. புதன் வீட்டில் குரு அமரும் போது என்ன செய்வார்னா, நமக்கு இப்போ ஒரு பிரச்சனையே நடந்தாலும் கரெக்டு, இது நல்லதுதான், இந்த விஷயம் நடக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கத்துக்க போறோம்னு சொல்லி கொடுக்குறாரு பாருங்க. அதுதான் உண்மை. இந்த வீடியோல குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்டா கொடுக்க போறேன், கண்டிப்பா கேளுங்க. இந்த குரு பெயர்ச்சியை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த தொழில் தொடங்க வேண்டும் என்றாலும் முக்கியமாக நாம பார்க்க வேண்டிய பயிற்சி குரு பெயர்ச்சி தான். ஒருத்தர் கல்யாணம் ஆகணுமா குரு பெயர்ச்சி தான், குழந்தை பிறக்கணுமா குரு பெயர்ச்சி தான், புதுசா தொழில் தொடங்கணுமா குரு பெயர்ச்சி தான். எல்லாமே குரு பகவானை பொறுத்து நடக்கக்கூடிய பெயர்ச்சி தான் குரு பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. குரு பெயர்ச்சி வந்துருச்சுனாலே பத்து தீபாவளிக்கு சமம், அஞ்சு பொங்கலுக்கு சமம், ரெண்டு பிறந்த நாளுக்கு சமம். அவ்வளோ ஒரு பெஸ்டான பயிற்சி. நான் ஒவ்வொரு ராசினருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெளிவா சொல்றேன். குரு பெயர்ச்சியை கொண்டாடுங்கள். குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பலவிதமான திருப்பு முனைகளை ஏற்படுத்தும். சார் எனக்கு நல்லா நடக்கும், எனக்கு நல்லா நடக்காது, எனக்கு அப்படி சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்னு சொல்றாங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, அதெல்லாம் தவிர்த்து விடுங்கள். இந்த வீடியோவை கேளுங்க. கண்டிப்பா குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வை பலம் பெறும். குரு பெயர்ச்சி மே மாதம் நடைபெறுகிறது. இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி நடந்த பதினெட்டு நாட்களில் குரு பார்வை அப்படிங்கிறது தொடங்கும். குரு பார்வை தொடங்கிச்சுன்னா ரொம்ப பலம் அதிகமாகும். அதுவும் குரு பகவான் மிதுன ராசியில் புதன் பகவானுடைய வீட்டில் சஞ்சரிப்பதனால் வீட்டு ஓனர் நல்லவரா இருக்கிறதுனால நம்ம துணிஞ்சு என்னத்தையும் செய்யறாங்கிற ஒரு தைரியமா இறங்குவார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரிஷபத்துல இருந்தார். ரிஷபம் சுக்கிரனுடைய வீடு. என்னதான் தேவகுரு அசுரகுரு வீட்டில் இருந்தாலும் அவ்வளவு நல்லதை செய்ய மாட்டார். இப்பொழுது புதன் அப்படிங்கிற வீட்டுல உட்கார்றதுனால வாரி வழங்குவார். சில பேர் வனவாசத்துல இருந்தா கூட உங்க வனவாசம் முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில யதார்த்தம் அப்படிங்கிறது நன்மை பெறும். சொல்ல போனா வெற்றிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சியில நிறைய பேர் கொடுக்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சி குபேர குரு பெயர்ச்சியா இருக்க போகுது. இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ அவ்வளவு ஒரு பெஸ்டான வீடியோவா இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு ராசினருக்கும் ஒருவித நன்மையும் ஒருவித கெடுதலும் சேர்ந்து பெஸ்டா கொடுக்க போறாருங்கிறதா உண்மை. யாருக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் தராருங்கிறதையும் கேளுங்க. ஏழரை சனியை கடந்த மகர ராசினியர்களே, இந்த குரு பெயர்ச்சி அவ்வளவு சூப்பரான குரு பெயர்ச்சிங்க. இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம், ஒரு திகட்டாத ஆனந்தத்தை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத சொல்லலாம். குரு பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டில் அமர்கிறார். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துருமோ, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துருமோ, குடும்பத்துல ஏதான் தேவையில்லாத ஒரு வருத்தம் வந்துருமோ, நிறைய குரு பெயர்ச்சி சம்பந்தப்பட்ட வீடியோக்கள்ல மகர ராசிக்காரங்க பயப்படுறாங்க. நான் தெளிவா சொல்றேன், இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையை ஒரு நிமிடத்தில் இல்லைங்க, ஒரே செகண்ட்ல மாத்தக்கூடிய குரு பெயர்ச்சின்னு சொல்லலாம். குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வை பலம். குரு பகவான் புதன் வீட்டில் இருக்கிறார். உங்களுக்கு ஆறாம் இடம் ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இருக்கிறதுனால பயப்படாதீங்க. கண்டிப்பா இது உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான், நெகட்டிவான விஷயம் கிடையவே கிடையாது. நல்லபடியான நிறைய விஷயங்களை செய்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் உங்களுக்கு வேண்டிய சில வரங்களையும் கொடுப்பார்னு சொல்லலாம். குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். தொழில் வருமானம் அதிகரிக்கும், நிம்மதிங்கிறது அதிகமாகும், உங்களுடைய நீண்ட நாள் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அதே மாதிரி மகர ராசிக்கு இவ்வளவு சூப்பரான டேர்மா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஏன்னா பத்தில் குரு பார்வை கிடைத்தால் பதவி யோகம் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. உங்க வேலையில யாராவது நெருக்கடி தராங்க, உங்க வேலையை பார்த்து யாராம பொறாமப்படுறாங்க, உங்க வேலையில யாராவது பிரச்சனை பண்றாங்கன்னா கூட அது எல்லாம் சுமூகமா மாறிவிடும். ஒவ்வொரு மகர ராசினியர்களுடைய வாழ்க்கையிலும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாங்க.
குரு பகவான் ஏழாவது பார்வையாக உங்களுடைய பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இந்த விரயஸ்தானத்தை அதுவும் குரு வீட்டை பார்க்கும்போது வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கட்டாயமாக ஏற்படும். அந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே ரொம்ப பெஸ்டாகவும் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையாக உங்களுடைய இரண்டாம் இடம் அப்படிங்கிற குடு குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியலன்னு நிறைய மகர ராசினியர்கள் வருத்தப்படுறீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பண வரவுங்கிறது ஏதோ லாக்கான மாதிரி இருக்கும். பொருளாதார ரீதியான சில பிரச்சனைகள் ஏற்படும். அனைத்துக்கும் ஒரு சுமூகமான தீர்வு வந்து விட்டது அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய பேச்சு வழக்குல இருந்த சில பாதிப்புகள் மறைந்து விடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில நான்கு விஷயங்கள் மகர ராசினியர்களே, நீங்க ஆசைப்பட்ட எந்த விஷயமும் கிடைக்காம போயிடும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிடைக்கும். உங்களுடைய படிப்பில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் அதிகம் கவனம் செலுத்தினால் வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். கூட்டு தொழிலாளியால் உருவாக்கக்கூடிய சில மறைமுக டார்ச்சர்ஸ் குறையும். கண்திஷ்டி இந்த மாதிரி எந்த கோளாறுகள் இருந்தாலும் சரியாகிவிடும். ஆறாம் இடத்தில் வரும்போது உணவு உட்கொள்ளுதல் அப்படிங்கிறது கவனம் கவனம் தேவை. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்ன மாதிரி வீரியத்துல இருந்தாலும் அதுவும் சரியாயிடும். உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் புதுசா வரலாம். ஆனா வருமுன் காப்பது எப்படி சிறந்ததோ அதே மாதிரி வந்து இந்த இண்டிகேஷன் என்ன செய்யும்னா சேஃப் ஆயிக்கும். தேவையற்ற நபர்களால் பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பாடம். லைஃப்ல நிறைய விஷயம் பாடமா கத்துக்கிறோம்னா அது இங்கதான் கத்துப்போம் அப்படிங்கிறது சொல்லலாம் மகர ராசினியர்களே. மகர ராசிக்கு பெண்களால் ஆபத்து அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதை சரி செய்யக்கூடிய அமைப்பாக இந்த ராகு கேது பெயர்ச்சி உண்டுங்க. ராகு இடத்துக்கு குரு பார்வை கிடைப்பதனால் வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்படும். மகர ராசிக்காரங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போறது இல்லாம உங்களுடைய வெளி உலக வாழ்க்கை, நீங்க எவ்வளவு நாளா ஒரே இடத்துல ஒரே கூண்டுல இருந்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு ஜம்ப் ஆகிறதுக்கும் சுவிட்ச் ஆஃப் ஆகிறதுக்கும் இது உண்டு. அரசாங்க தேர்வுல வெற்றி பெறுவீர்கள். பண விரயங்கள் குறையும். திடீர்னு உங்களை நோக்கி ஜாபோ இல்ல புது நபர்களுடைய படையெடுப்போ அதிகமாக உண்டுன்னு சொல்லலாம். உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கிறதுக்கான யோகம் ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் வந்துவிட்டது அப்படிங்கிறத சொல்லலாம். மகர ராசினியர்களுக்கு குரு பெயர்ச்சியின் மூலியமாக குருபலன் முடிந்து விட்டதா அப்படின்னா இல்லைங்க. குருபலன் அப்படிங்கிறது தொடர் தொடர்கிறது. உங்களுடைய சுயஜாதகம் தசாபுத்தியை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளவு நாள் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஒவ்வொரு மகர ராசியருக்கும் ஒரு விதமான கனவு, ஒரு விதமான ஆசை உண்டு. அந்த கனவும் ஆசையும் இந்த குரு பெயர்ச்சியில் நிறைவேறிவிடும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது மகர ராசிக்கு எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் பாசிட்டிவா இருக்க போகுது.
இந்த எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் பாசிட்டிவா இருக்குனாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, நினைச்சதை அடைஞ்சிட்டீங்க, பிடிச்சதை சாதிச்சிட்டீங்க, மனம் மகிழ்ச்சியா உருவாயிருச்சு அப்படிங்கிறதான் உண்மை. லாஸ்டா ஒரு விஷயம் சொல்றேன் மகர ராசினியர்களே, வாழ்க்கையில் ஏழரை சனியை தொலைத்த நீங்கள் உண்மையான சந்தோஷத்தை உறுதுணையாக பெறப்போகிறீர்கள் என்பது உண்மை. உங்கள் வாழ்க்கையில் நல்ல காலம் பிறந்து விட்டது என்பதும் உண்மை. மனசளவுல நீங்க எந்த அளவுல வருத்தமா இருந்தாலும் சரி, அந்த வருத்தத்திற்கு ஒரு காயம், ஒரு மருந்தாக இந்த குபேர குரு பெயர்ச்சி இருக்குங்க. பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடந்தாலும் புதன் பகவானின் வீட்டில் நடக்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு சாதகமான சில சூழ்நிலைகள் நிலவும் அப்படின்னு சொல்லலாம். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் ரொம்ப பிடிச்ச மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப பெஸ்டாகவும் நடக்கும் அப்படிங்கிறதும் சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன், சேனல் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு மகர ராசினியர்களும் நீங்க சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசித்து வந்தாலுமே போதும், ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கும் அப்படின்னு சொல்லாங்க.